Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொள்ளாச்சி மாரியம்மன் திருக்கோவில் தேர் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். பொள்ளாச்சி மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா ஆண்டுதோறும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா வரும் பதிமூன்றாம் தேதி நோன்பு சாட்டுதலுடன் ஆரம்பமாகிறது. வரும் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இரவு அணி எடுப்பு நிகழ்ச்சி நடைபெறும். பிப்ரவரி இருபதாம் தேதி இரவு ஒன்பது மணி அளவில் கரிய காளியம்மன் அபிஷேகம், இரவு பதினோரு மணிக்கு கம்பம் நடுதல் நிகழ்வு. பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி காலை ஆறு மணிக்கு கரிய காளியம்மனுக்கு மாவிளக்கு எடுத்தல். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரவு கரிய காளியம்மன் கடைசி நாள் அபிஷேகம் நடைபெறும். வரும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு பூவோடு வைத்தல் நிகழ்வு. மார்ச் ஒன்றாம் தேதி வெளி பூவோடு ஆரம்பம். அன்றைய தினம் இரவு பதினோரு மணிக்கு கிராம சாந்தி நிகழ்வு நடைபெறும். மார்ச் இரண்டாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு கொடிக்கட்டுதல் நிகழ்வு. மார்ச் மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஏபிடி பூவோடு நிகழ்ச்சி நடைபெறும். அதற்கு பிறகு தினமும் இரவு பொதுமக்கள் பூவோடு வழிபாடு நடக்கிறது. மார்ச் நான்காம் தேதி காலை ஒன்பது மணிக்கு ஆயக்கால் போடுதல் நிகழ்வு நடக்கின்றது. மார்ச் ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு மகுடம் வைத்தல் மகுடம் வைத்தல் பூஜை. மார்ச் ஆறாம் தேதி காலை மாவிளக்கு மாரியம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். அன்றைய தினம் இரவு ஏழு மணி முதல் ஏழு மணிக்கு முதல் நாள் தேரோட்டம் நடைபெறும். மார்ச் ஏழாம் தேதி இரவு இரண்டாவது நாள் தேரோட்டம். மார்ச் எட்டாம் தேதி இரவு மூன்றாம் நாள் தேரோட்டமும் தேர் நிலைக்கு வருதல் தெப்பத்தேர் வைபவமும் சிறப்பாக நடைபெறும். மார்ச் ஒன்பதாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்கு அம்மன் மஞ்சள் நீராடுதல், இரவு ஒன்பது மணிக்கு கம்பம் எடுத்தல். மார்ச் பதினோராம் தேதி இரவு மகா அபிஷேகம் நடைபெறும். இத்துடன் இந்த தேர் திருவிழா இனிதே நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.